Taste Daily.
ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் திமுகவுக்குன்னு சொல்றாங்க, பிஜேபிக்கு இருபது பர்சன்டோ பதினெட்டு பர்சன்டோங்கிறாங்க, அதிமுகவுக்கு இருபத்தி நாலு பர்சன்ட் அப்படிங்கிறாங்க. இப்படி பல பேருக்கு நீங்க சொன்ன மாதிரி தவெக அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அதை எழுதுறாங்க. இது எல்லாமே இந்த கருத்து கணிப்புங்கிறது கருத்து திணிப்பு தான்.
இல்ல, அதுல அதிமுகவுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருந்தாலும் இதே தான் சொல்லுவீங்களா?
தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எதையுமே சொல்லல. நாலு லட்சத்தி கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க. வரி ஏத்தம் பண்ணதுல ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி அதிகமான வருமானம் வந்திருக்கு. இப்ப இவ்வளவு பணங்கள் வந்து எந்த திட்டங்களும் மேன்மையாக நிறைவேற்றப்படலை. இங்கேயும் முதலீடு பண்ணி மக்களுக்கான வேலை வாய்ப்புக்கு அது இதுக்கு எதுவும் பண்ணியிருக்காங்களான்னா இல்ல. இந்த பணங்கள் எல்லாம் எங்கே போச்சுங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு. மூணாவது மொழிங்கிறது இந்தி திணிப்புக்கு அவங்க கொண்டு வராங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்தி திணிப்பு கிடையாது, ஏதோ ஒரு பாடம், தெலுங்கோ மலையாளமோ ஏதோ ஒரு பாடம் நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க எம்ஓயு சைன் பண்ணிட்டீங்களா, அப்ப நீங்க நேரடியாக அதை போய் அங்கே பேசியிருக்கணும்ல, பேசி வேணாண்டு அதை நிறுத்தி இருக்கணும்ல, ஏன் நிறுத்தல? டைரக்டர் அவர் ரஞ்சித்னு நினைக்கிறேன், அவர் ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல எம்பி எம்எல்ஏக்களுக்கு உங்க கட்சியில இருந்து நிறைய வேலைகள் இருக்கு போல் இருக்கு, அவங்க வந்து பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பத்தி உங்கள்கிட்ட கொண்டாந்து யாருமே சொல்றது இல்லை, செய்யறது இல்லை, நான் வேண்டா ஒரு அறிக்கையாக கொடுக்குறேன் தமிழக முதல்வருக்கு, அதை பார்த்துட்டு நீங்க நடவடிக்கை எடுங்கிற அளவுக்கு அதிருப்தியில அவர் சொல்றார். உங்க இந்த நாலு வருஷத்துல அதுக்கான நிதியை நீங்க வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்க இல்ல, இந்த ஆண்டுக்குள்ளதான் வரல. நீங்க எம்ஓயு சைன் பண்ணதுனாலதான் அவங்க அந்த நிதியை கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க அதை நீங்க அப்பவே இல்ல பேசி எம்ஓயு சைன் பண்றதுக்கு முன்னால இல்ல பேசியிருக்கணும், பேசி அதை நிப்பாட்டி அதை மாத்தி இருக்கணும். சரி, அதுவும் போச்சு. நாற்பது எம்பி ஜெயிச்சிட்டோன்னு மாறு தட்டுறீங்க. அப்ப நாற்பது எம்பி ஜெயிச்சவங்க ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அதை விட்டுட்டு நீங்க எதிர்த்தப்புல இருக்கவங்க நீங்க பாருங்க, நீங்க செய்யுங்க.
இல்ல, இதுதான் இதைத்தான் எப்படி சொல்றாங்கன்னா, பாஜகவை எதிர் எதிர்ப்பதற்கு முழு மூச்சாக எதிர்ப்பதற்கு அதிமுக பயப்படுகிறதா?
இல்ல, நாங்க ஒன்றும் பயப்படல, நீங்க தான் பயப்படுறீங்க, நீங்க தான் கேட்காம இருக்கீங்க.
அப்புறம் போராட்டத்துக்கு போலாமே, போராட்டம் பண்ணலாமே.
இல்ல திமுக தான் எங்கள்கிட்ட நாற்பது எம்பி இல்லை. இல்ல இப்ப நீங்க நாற்பது எம்பி எங்கள்கிட்ட இருந்தா நாற்பது எம்பியை வச்சு நாங்க பேசலாம், ஆளுங்கட்சியாக இருந்தா நாங்க பேசலாம்.
இடத்துல
ஆளுங்கட்சி ஏன் போராட்டம் பண்ணலைங்கிறத நான் கேட்கிறோம். நாங்க ஆளுங்கட்சியாக இருந்தா கண்டிப்பா போராட்டம் பண்ணியிருப்போம். எங்க பொறுப்பு உங்க கையில இருக்கு, எங்கள்கிட்ட கேட்பீங்களா?
திமுக தப்பு.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் திரு sheik dawood அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கால்குலேஷன் அடிப்படையில் தாவேக்காவோடு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு.
யார் பேசுறா?
தாவேக்காவிலே தாவேக்காவிலே கூட நான் தாவேக்காவிலே கூட பயணித்தவர் கூட இப்போ வெளில வந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ள அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கான திட்டங்கள் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த வகையில தாவேக்காவோடு கூட்டணி அமைப்பதில் அதிமுக மும்முரமாக இருக்கிறது.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டா, நான் அதிமுக தலைமையில் பலமான கூட்டணி அமைக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கூட்டணி அப்படி அமையுன்னு சொன்னா திமுகவில் இருக்கக்கூடியவங்க கூட இப்ப விசிகா கூட வரலாம். விசிகாவில் பெரிய அதிருப்தி அது அதிருப்தி இருக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில பெரிய அதிருப்தி இருக்கு, அவங்க வரலாம். மற்ற கட்சிகள் இருக்கு, இவர் வேல்முருகன் இருக்காரு, அவர் அதிருப்தியில இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சி மொத்தமாகவே எந்த பக்கங்கிறது இல்லாம இருக்கு. இப்படி நிறைய கட்சிகள் வந்து அதிருப்தியில இருக்கு.
ஆ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ப்ளஸ் பாயிண்டே கூட்டணி பலம் தான். எப்பவுமே அந்த கூட்டணி உறுதியாக தான் இருக்கு அப்படிங்கிற பார்வை இருக்கு.
இல்லை, அவங்க சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா உள்ள வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிலைமைகள் வேறாக இருக்கு. இப்ப நேத்து கூட அந்த ஒரு டைரக்டர் அவர் ரஞ்சித்னு நினைக்கிறேன், அவர் ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, அவருடைய ஒரு ஸ்பீச்ல சொல்லியிருக்காரு, நீங்க வந்து இந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல, அதாவது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அந்த ஒதுக்கப்பட்ட இடங்கள்ல நின்று நிக்கிற எம்பி எம் எம்பி எம்எல்ஏக்களுக்கு உங்க கட்சியில இருந்து நிறைய வேலைகள் இருக்கு போல் இருக்கு. அவங்க வந்து பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பத்தி உங்கள்கிட்ட கொண்டாந்து யாருமே சொல்றது இல்லை, செய்யறது இல்லை போல் இருக்கு. நான் வேண்டா ஒரு அறிக்கையாக கொடுக்குறேன் தமிழக முதல்வருக்கு, அதை பார்த்துட்டு நீங்க நடவடிக்கை எடுங்கிற அளவுக்கு அதிருப்தியில அவர் சொல்றாரு. அப்ப இது எல்லாம் வேங்க வயல் பிரச்சனை. நீங்க பாருங்க, அதாவது மலம் கலந்த நீரை எல்லா மக்களுக்கும் கொடுத்து அது வந்து என்ன சொல்றது வழக்கு தொடுக்கப்பட்டு வேற யாரோ செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களே செஞ்சுட்டாங்கிற மாதிரி போகுது. அது சிபிசிஐடி போய் இப்ப சிபிஐ விசாரணைக்கு வர்றங்கிற அளவுல இருக்கு. அப்ப அதை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேட்க தானே முடியல, அவங்களுமே சிபிசிஐடி கேட்கறாங்க, கம்யூனிஸ்டும் கேட்கறாங்க, இப்ப சிபிஐக்கு போகணுன்றாங்க. அப்ப அதே மாதிரி நீங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்ன சொன்னா அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாணவி பாலியல் சீண்டல், அதுல பாத்தீங்கன்னா மூணு பெண் ஐபிஎஸ் போட்டாங்க விசாரணைக்கு. அந்த ஐபிஎஸ் பெண்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கையிலே அதுக்கு மேல இருந்த ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே பாலியல் சீண்டல், காவல்துறையில இருக்க மகளிருக்கு பாலியல் சீண்டல் கொடுத்துட்டாருன்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில அவர் மனைவி வந்து பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, ரெண்டு பேரும் தெரிஞ்சேதான் அந்த உறவு வச்சிருந்தாங்க, அதை நான் கண்டிச்சதுல தான் அந்த அம்மா வெளியில வந்து கம்ப்ளைண்டா கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அப்ப இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பாலியல் குற்றச்சாட்டுகள், மாணவர்களுக்கு ஆசிரியர்களே பாலியல் குற்றச்சாட்டு, மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் பாலியல் குற்றச்சாட்டு, இளைஞர்கள் பாலியல் குற்றச்சாட்டு, மாணவர்கள் பாலியல் குற்றச்சாட்டு, இப்படி ஒவ்வொரு நாளும் கொலை குற்றம், பாலியல் குற்றச்சாட்டு, என்ன சொல்றது, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு முழுமையாக தமிழ்நாட்டில் இருக்கு. இதை கண்டிச்சு எதிர்கட்சிகள் எல்லாம் போராட்டம், ஆர்ப்பாட்டம். இன்னைக்கு கூட மாணவர்களை ஒருங்கிணைஞ்சு அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கு. அப்ப இப்படி எல்லா பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் போய்கிட்டு இருக்கு. எங்க ஒரு நிலையான ஆட்சி.
இப்ப கூட்டணி கட்சிகளும் தங்களால இதெல்லாம் எதிர்த்து பேசினாலும் பேச முடியாத ஒரு சூழல்ல ஒரு மனக்கசப்புல இருக்கிறாங்க, நெருக்கடியில இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பாக. அது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னால நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா இருக்கும். இப்போ வந்து மேகமூட்டம் இருக்கிற மாதிரி ஒரே மேகமூட்டமாக இருக்கு. உங்களுக்கு அந்த தெளிவு இல்லாம இருக்கு. இப்போ நீங்க அதை வந்து சரியாக பேச முடியாது. இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்கு. ஸோ இப்போ அதனால எல்லாருமே அதை பின்பற்றி அப்படி போவாங்க. ஒரு அஞ்சாறு மாசம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்கவுங்க எங்கே போகணும் அப்படிங்கிற நிலையில மாற்றத்துக்கான மாற்றத்துல வந்துருவாங்க. வலுவான கூட்டணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமையுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சொல்லணும்னா அந்த கூட்டணி ஒருவேளை அது உறுதியாகும் பட்சத்துல இப்போ அவங்களுக்கு பிரதானமா ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்ற போது இதர கூட்டணி கட்சிகளுக்கு எத்தகைய பார்வை இருக்க போகிறது? அப்ப அந்த இடத்துல ஒரு கூட்டணி கட்சியாக உங்களோட பார்வை என்னன்னு தெரிஞ்சுக்கத்தான் நான் கேட்கிறேன். கேட்டது
அதாவது வந்து தலைமை வந்து அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க, அவங்களுக்கு யாருக்கு என்ன சீட்டு யாருக்கு என்ன பலம்ங்கிறதெல்லாம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி. அதே மாதிரி அவங்க கட்சியினுடைய அமைப்பு இல்லாத, கட்டமைப்பு இல்லாத ஊர்களே இருக்க முடியாது. என்ன கிராமமாக இருந்தால் கூட அதிமுகவுடைய கட்டமைப்பு இருக்கும். அதனால இவங்க இந்த பேசுறவங்க இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய பலம் என்ன, இவங்களுடைய பலவீனம் என்ன, இவங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்கலாம் எத்தனை சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்களுக்கு கொடுத்தால் எவ்வளவு அதனால நமக்கு ஓட்டு வங்கி ஏற்படும், எவ்வளவு முன்னேற்றம் இருக்கும், அதுல அதிமுகவுக்கு எவ்வளவு அந்த பலம் சேர்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அந்த கூட்டணியுடைய
தவெகவுக்குள்ள இருபது சதவீதம் வரும் அப்படின்னு பிகே எல்லாம் சொல்லியிருக்காரு இல்லையா?
அதாவது வந்து நீங்க சி ஓட்டர்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்டாக ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பெர்சன்ட் திமுகவுக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பிஜேபிக்கு இருபது பெர்சன்டோ பதினெட்டு பெர்சன்டோங்கிறாங்க, அதிமுகவுக்கு இருபத்தி நாலு பெர்சன்ட் அப்படிங்கிறாங்க. இப்படி பல பேருக்கு நீங்க சொன்ன மாதிரி தவெக அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அதை எழுதுறாங்க. இது எல்லாமே இந்த கருத்து கணிப்புங்கிறது கருத்து திணிப்பு தான். மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொல்லுவாங்க அவங்க இருக்கையில்,
இல்ல அதுல அதிமுகவுக்கு ஐம்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருந்தாலும் இதே தான் சொல்லுவீங்களா?
இல்லை எப்படி இருந்தாலும் இதை வந்து நம்ம எது இது வந்து ஓட்டு போடுறதா, இது வந்து ரிசல்ட்டா, இந்த கருத்து கணிப்புங்கிறது என்ன ரிசல்ட்டா, இதை எப்படி நடத்துறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஊருக்கு போவாங்க, ஒரு நூறு பேர் இரநூறு பேர்கிட்ட ஒரு ஃபார்ம்ல வந்து நீங்க யாரை விரும்புறீங்க, எவரை விரும்புறீங்க, விலைவாசி அது இதுன்னு ஒரு பத்து கேள்வி அடிச்சிருப்பாங்க. அதை ஒரு பத்து பேரை இறக்கி விட்டு அங்கே இங்கே நிற்கிறவங்களை கூப்பிட்டு கேட்டு அதை டிக் பண்ணிக்கிட்டு வருவாங்க. அப்போ இந்த ஊர்ல என்ன தேவை இருக்கு, அந்த ஊர்ல என்ன தேவை இருக்கு, இவ்வளவு பேருக்கு இவங்க டிக் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ பேர். அப்போ அதை கன்சாலிடேட் பண்ணி வச்சு அதை பார்த்துட்டு ஆமா இது இவ்வளோ பேர் இத்தனை பெர்சன்டேஜ் வந்திருக்கு, அத்தனை பெர்சன்டேஜ் வந்திருக்கு, இது ஓட்டாகுமா? இதைத்தான் அப்பவே மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் சொன்னாங்க. அதாவது இதெல்லாம் வந்து கருத்து திணிப்புங்க, இதெல்லாம் நம்ம பேச வேணாம், ரெண்டு நாள் பொறுங்க. கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நினைக்கிறேன் நான், அப்போ தேர்தலில் அவங்க வாக்களிச்சுட்டு லயோலா காலேஜில இருந்து வர்றாங்க, வெளியே வராங்க. அப்போ வெளியே வரும்போது அவங்க கேட்குறாங்க, என்ன நீங்க வெற்றி பெறுவீங்களான்னு பத்திரிகையாளர்கள். இவ்வளவு நாள் பொறுத்துட்டீங்க, அப்ப கருணாநிதி இருக்காரு, இன்னும் ரெண்டு நாள் பொறுங்க உங்களுக்கு தெரியும்னு ரெண்டு நாள் பொறிச்சு அவங்க முதல்வராக பதவி இருக்கிறாங்க. அதனால இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்கள் மனோநிலையை நீங்க அருந்தி சொல்ல முடியாது. மக்கள் மனோநிலையில எப்ப மாற்றம் வரும், யாரு நல்லாட்சி கொடுத்துருக்காங்கிறது மக்களுக்கு தெரியும். இப்ப இந்த ஆட்சி, இந்த நாலாண்டு கால ஆட்சியில அவங்க சொன்ன எதையுமே அவங்க செய்யல. அவங்க வாக்குறுதி எதையுமே, தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி எதையுமே சொல்லல. நாலு லட்சத்தி கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இவங்க வரி ஏத்தம் பண்ணதுல ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி அதிகமான வருமானம் வந்திருக்கு. இப்ப இவ்வளவு பணங்கள் வந்தும் இவ்வளவு இருந்தும் எந்த திட்டங்களும் மேன்மையாக நிறைவேற்றப்படலை, எந்த முழுமையான திட்டங்களும் நடைமுறைக்கு வரல. அதே மாதிரி முதலீட்டுல கொண்டு இந்த வந்த பணங்களை எங்கேயும் முதலீடு பண்ணி மக்களுக்கான வேலை வாய்ப்புக்கு அது இதுக்கு எதுவும் பண்ணியிருக்காங்களான்னா இல்ல. இந்த பணங்கள் எல்லாம் எங்கே போச்சுங்கிறதே கேள்விக்குறியா இருக்கு. இதையும் தாண்டி இவங்களால மத்தியில இருந்து எங்களுக்கு அதுக்கு பணம் வரல இதுக்கு பணம் வரலன்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த செயல்பாடும் இவங்க செயல்பாடுகளுக்கு வேண்டியதை நேரா போய் பார்க்கறாங்க, பேசி முடிச்சுக்கிறாங்க. இப்ப வந்து ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதியா இருக்கட்டும், போய் அமித்ஷா பார்க்கறாங்க, மோடியை பார்க்கறாங்க, பேசுறாங்க, அவங்களுக்கு வேண்டிய வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சுக்கிறாங்க. மக்களுக்கான எந்த செயல்பாடு எந்த திட்டங்களை சரியா செஞ்சிருக்கிறாங்க. ஆகவே இது வந்து மாற்றம்
இல்ல, இப்போ திமுக அரசு மீதான இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது அந்த ஒண்ணு அதிமுகவுக்கான வெற்றி வாய்ப்பை கொடுத்துடுமா? அப்போ
இல்ல முழுமையாக சட்டம் ஏங்க சட்டம் ஒழுங்கு கண்டிப்பா கெட்டு போச்சு, முழுக்க கரப்ஷனா இருக்கு, மக்கள் வாழ முடியாத ஒரு சூழலா இருக்கு. அப்ப இதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோமா? மக்கள் வாழ்வானா? இதுல வேலை வாய்ப்பு இல்லாம போயிடுச்சு, கல்வியில பின்தங்கி இருக்கும், அதே மாதிரி முதலீட்டுல பின்தங்கி இருக்கும், அதே மாதிரி விலைவாசி விண்ணை முற்றுகின்ற விலைவாசி, சாப்பிட்டு வாழ முடியாத சூழல். கரண்ட் பில்லு சாதாரண வெத்தலை கடைக்காரங்களுக்கு பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா வருதுன்னா, அதாவது இது இந்தியாவிலேயே அதிக க கரண்ட் கட்டணம் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதுல ஊழல் மாத்திரமே ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி கடனே இருக்குங்க. மின்சாரத்துறைக்கு கடன் மாத்திரமே ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கோடி. அப்ப இப்படி எல்லா பக்கமும் ஊழல், எதுல பார்த்தாலும் ஊழல். இந்த ஆட்சியை எப்படி கண்டினியூ பண்றது, எப்படி வச்சுக்கிறது? அப்ப மக்கள் மனங்கள்ல மாற்றம் வராதா? அப்ப கண்டிப்பாக மக்களுக்கு அதை தவிர பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போக முடியல, பாலியல் சீண்டல், அது மாதிரி காவல்துறை சட்டம் ஒழுங்கு ஒழுங்கா இல்லை, யார் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் காவல்துறை வாங்குற மாதிரி இல்லை. இப்ப எல்லாத்துலயுமே குளறுபடியா இருக்கு, எங்க பார்த்தாலும் குளறுபடியா இருக்கு. அப்படி இருக்கும்போது அப்படி உள்ள ஒரு ஆட்சியே கண்டினியூ பண்ணுவாங்களா?
இப்போ அந்த வகையில இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது போல அந்த மாபெரும் கூட்டணி அப்படிங்கிறதுக்குள்ள இப்போ நீங்கள் யூகிக்கிற இல்லை நீங்க எதிர்பார்க்கிற கட்சிகள் அப்படிங்கிறது வந்து என்னென்ன கட்சிகள் எதிர்பார்க்கிறீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல?
ஏங்க நீங்க அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது. எல்லா கட்சிகளுமே அதிமுக
இல்லை, ஏன்னா இப்போ திமுக அதுலேயும் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டீங்க, இன்னொரு பக்கம் விஜய் அவங்க சொல்லும்போது அதுலேயும் சில கருத்துக்கள் சொல்றீங்களா? ஸோ இதெல்லாம் சேர்த்து ஒரு கன்க்ளூசிவாக நான் கேட்குறேன்.
ஆமா, அதுதான் சொல்றேன். உங்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனைகளை இருக்கும்போது அதிமுக மாத்திரம்தான் வெற்றி முகாமை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பாக கட்சியாக இருக்கு. அப்ப அதை நோக்கி தான் எல்லாருமே வருவாங்க. அது இன்னும் ஒரு அஞ்சாறு மாசத்துல உங்களுக்கு தெளிவாயிடும். முழுக்க முழுக்க எல்லாருமே இந்த கூட்டணிக்கு தான் வருவாங்க. இந்த கூட்டணியில எவ்வளவு பேரை அவங்க வச்சுக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதிமுக தலைமை அதை அவ்வளவு பேரை ரெடி பண்ணுவாங்க.
ம் ம்
கரெக்டாக அதை கொண்டு போவாங்க, வெற்றி வாகை சூடுவாங்க.
எடப்பாடியார் அவர்கள் முதல்வராவது உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இங்க தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படாத இந்த கல்வி நிதி இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் அப்படிங்கிறதுல வந்து இப்போ இங்க மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான ஒரு மோதல் போக்கு தொடர்ந்துட்டு இருக்கு. ஸோ இதுல உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது? இது யார் யார் எந்தெந்த எங்கெங்க தவறுகள் பண்ணியிருக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த மும்மொழி கொள்கைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து கொண்டு வரப்பட்டது. இப்போ நேற்று வரல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து தொடர்ந்து திமுக வந்து காங்கிரஸோட கூட்டணியில இருந்திருக்கு. அவங்க ஒரு நாள் கூட இது சம்பந்தமாக எதையுமே பேசினதில்லை. இருமொழி கொள்கைன்னு சொல்லுவாங்க, இருமொழி கொள்கைன்னு தான் போய்கிட்டு இருக்கு. இது போக இன்னொன்னு மக்கள் மனசுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பிள்ளைகள் அவங்க நடத்துற ஸ்கூலுகள்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலா தான் இருக்கு. அவங்க திமுகவை சார்ந்த எம்பி எம்எல்ஏக்களா இருக்கக்கூடியவங்க அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் நடத்துற பள்ளிகள்லாம் இருக்கு நிறைய. இந்த பள்ளிகள்லாம் சிபிஎஸ்சியா தான் இருக்கு, அதுல எல்லாம் மும்மொழி கொள்கையா தான் இருக்கு. இப்போ அரசு நடத்துற பள்ளிகள்ல மாத்திரம்தான் இவங்க அதை கொண்டு வர முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொன்னு, கடந்த வருஷம் வந்து மும்மொழி கொள்கைக்கு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு இவங்க கடிதம் எழுதுனதாக அதிமுகவிலிருந்து இவங்க எழுதின கடிதத்தையும் மத்திய அரசுக்கு இவங்க எழுதியிருக்க கடிதத்தையும் முந்தா நாள் வந்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் கொடுத்துருக்குறாங்க, சைன் பண்ணியிருக்காங்க.
எம் எம்ஓயூல சைன் பண்ணியிருந்தாங்க. ம்.
அப்ப இப்போ மும்மொழி கொள்கையை ஒத்துக்கிட்டு ரெண்டு வருஷமா அதுக்குள்ள அந்த பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ அதை திரும்ப ஏன் அப்போ மாட்டேங்கிறாங்க?
இல்ல, அப்போ கூட அவங்க அழுத்தமாக சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ அந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற அந்த வர்றதுல எந்தெந்த அம்சங்களை நாங்க எடுத்து இங்க அப்ளிகபிள் பண்ணிக்க முடியுமோ அதை மட்டும் எடுத்துக்குவோம் அப்படிங்கறத தானே அவங்க ஒரு அடிக்கோடிட்டு காட்டுற வகையில் சொல்லியிருந்தாங்க.
அப்ப நீங்க அதை போய் நேராக உட்காந்து பேச வேண்டியதானே, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பேசி முடிவுக்கு வர வேண்டியதானே? உங்களுடைய நாற்பது எம்பி இருக்காங்க.
இல்ல, அப்போ இந்த இடத்துல இப்போ மத்திய அமைச்சர் சொல்றாரு இதை ஏத்துக்கிட்டாதான் உங்களுக்கு நிதியை ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அது எந்த அளவுக்கு இப்போ சர்வாதிகாரமா இருக்கு?
இல்ல, நீங்க மற்ற எல்லா மாநிலங்களும் எப்படி நடந்துகிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியலையா? அதாவது மத்திய அமைச்சர் சொல்லக்கூடிய நிலையில அவர் என்ன சொல்றாரு, மூணு மொழி கொள்கைங்கிறது இந்தி திணிப்பு இல்லை. இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, மூணாவது மொழிங்கிறது இந்தி திணிப்புக்கு அவங்க கொண்டு வராங்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இந்தி திணிப்பு கிடையாது, ஏதோ ஒரு பாடம், தெலுங்கோ மலையாளமோ ஏதோ ஒரு பாடம் நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அப்ப இந்த மும்மொழி கொள்கையை வேணாங்கிறத நீங்க எம்ஓ சைன் பண்ணிட்டீங்களா? அப்ப நீங்க நேரடியாக அதை போய் அங்கே பேசியிருக்கணும்ல, பேசி வேணான்னு அதை நிறுத்தி இருக்கணும்ல, ஏன் நிறுத்தல? நீங்க நாற்பது எம்பி இருக்கீங்கல்ல, ஏன் மும்மொழி கொள்கையை அங்கேயே ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க? சரி, அதுக்கு பிரதமரே
இல்ல, மும்மொழி கொள்கை ஆரம்பத்துல இருந்து எதிர்த்துட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா, அப்ப எப்ப எம்ஓயில எப்படி சைன் பண்ணீங்க?
இல்ல, அதை தான் சொல்றேன், எந்த அம்சங்களை எடுத்துக்க முடியுமோ அதுதான். அதுல மும்மொழி கொள்கை எடுத்துக்க போறதில்ல.
அப்ப அப்ப இல்ல, அது எடு ஏத்துக்கலைன்னா ரெண்டு ரெண்டு வருஷமா எப்படி நீங்க அதுக்கான நிதியை வாங்குனீங்க? உங்க இந்த நாலு வருஷத்துல அதுக்கான நிதியை நீங்க வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்கல்ல, இந்த ஆண்டுக்குள்ளதான் வரல. நீங்க எம்ஓஇ சைன் பண்ணதுனாலதான் அவங்க அந்த நிதியை கொடுத்துருக்காங்க. அப்ப நீங்க அதை நீங்க அப்பவே இல்ல பேசி எம்ஓஇ சைன் பண்றதுக்கு முன்னால இல்ல பேசியிருக்கணும், பேசி அதை நிப்பாட்டி அதை மாத்தி இருக்கணும். சரி, அதுவும் போச்சு. இப்ப நீங்க நாற்பது எம்பி இருக்கீங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமா நீங்க பேசலையே. இப்ப பாராளுமன்றம் கூட போகுதுல, இல்ல நடந்துகிட்டு இருந்துச்சுல கடந்த பாராளுமன்றத்துல, அதுல நீங்க பேசலையே. பேசி அதுக்காக ஒரு வெளிநடப்போ இல்ல அதுக்காக வெளியில ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ ஏதாவது பண்ணீங்களா? பண்ணல இல்ல. இப்ப இன்னைக்கு அவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எங்க கலெக்டரேட்டுக்கு, இவங்க போட்டிருக்க கலெக்டரேட்.
தமிழ்நாடு கலெக்டர் அவர் வாசல்ல போய் மும்மொழி கொள்கையை எதிர்த்து சத்தம் போட்டுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு நின்றா அவர் என்ன செய்வார் பாவம்? இந்த கலெக்டர் யாருடைய கலெக்டர்? தமிழ்நாடுடைய கலெக்டர் ஆபீஸுங்க. அட்லீஸ்ட் நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஆபீஸுக்கு முன்னால எதுக்கு முன்னால நின்று போராட்டம் பண்ணாலாவது பரவாயில்ல, மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் பண்றீங்கன்னு சொல்லிட்டாவது நான் ஏத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், சரி மக்களாவது நம்புவாங்க. இப்ப சாதாரண நம்ம போட்ட கலெக்டர், நம்ம தமிழ்நாட்டுடைய கலெக்டர் அவரு, அவர் கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னால மும்மொழி கொள்கையை எதிர்த்து நாங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு சொன்னா என்னங்க இது? இப்போ அவர் என்ன சொல்லுவார்? அது அவருக்கு என்ன, அது அவர் என்ன செய்வார்? அதை இல்ல இந்த போராட்டத்தினால என்ன நடக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த போராட்ட போராட்டம் ஒரு கண் துடைப்புன்றீங்களா?
எதுக்கு ஏங்க இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு முன்னால இப்ப ஒண்ணு செய்யலாம், அப்ப வேண்டாம் நம்ம முதல்வர் வீட்டுக்கு முன்னால போராட்டம் பண்ணுங்களேன்.
இல்ல இப்ப இந்த இடத்துல மும்ம இந்த இதை ஏத்துக்கிட்டாதான் ஏத்துக்கிட்டாதான் நிதின்னு சொல்றாரு இல்லையா?
ஏங்க முதல்வர் வீட்டுக்கு முன்னால போராட்டம் பண்ணா நல்லா இருக்காதா?
இல்ல இப்ப பிரச்சனையே இதை ஏத்துக்கிட்டாதான் நிதி அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதுதான் பிரச்சனையானது.
ஆமா, அதை நீங்க எங்க பேசணும்? நம்ம கலெக்டர்கிட்டயா?
இல்ல நான் இந்த இடத்துல வரேன். நான் இந்த இடத்துல சொன்ன மத்திய அமைச்சருடைய கருத்துக்கு உங்களோட கருத்தை கேட்கிறேன்.
ஆமாங்க, நீங்க எங்க அதுதான் அவர் இல்லை நீங்க பேசணும். அங்க மத்தியில நீங்க நாற்பது எம்பி இருக்கீங்க, அதான் முதல்லயே சொல்லிட்டேன், நாற்பது எம்பி இருக்கீங்க.
இல்ல சார், அது அவங்க பேச வேண்டியது. நான் உங்களோட கருத்தை கேட்கிறேன். மத்திய அமைச்சருடைய கருத்துக்கு உங்களோட பதில் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் அவங்க தான் இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது யாரு? என்னுடைய கருத்து இருமொழி கொள்கை தாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஆ அதை தான் கேட்கிறேன் நான்.
அது எங்களுடைய கொள்கை இருமொழி கொள்கை தான். அதிமுகவுடைய கொள்கையும் இருமொழி கொள்கையை தான். வேலூர் கூட்டத்தில் மீட்டிங்லேயே சொல்லிட்டாரு, இருமொழி கொள்கை தான், தொடர்ந்து நாங்கள் அதை கடைபிடிக்கிறோம். இவங்க மும்மொழி கொள்கைக்கு கையெழுத்து போட்டதுனால தான் அவங்க இதை சொல்றாங்கிறத சொல்றாங்க. அப்ப இவங்க ஏன் மும்மொழி கொள்கைக்கு எம்ஓயில சைன் பண்ணாங்க? சரி, சைன் பண்ணது நீங்க சொன்ன மாதிரி கோடிட்டு காட்டி எல்லாம் சைன் பண்ணாங்கன்றீங்க, அண்டர்லைன் பண்ணி சைன் பண்ணியிருக்காங்க.
இல்ல அதை கோ அந்த பாயிண்ட்டை கோடிட்டு காட்டுறாங்கன்ற நான் முக்கிய அம்சங்கள் இடத்துல.
காட்டி அப்ப நீ அங்கே ஆமா, அதை நீ போய் அங்கேயில பேசணும். ஏன் பேசல? பாராளுமன்றத்தில் பேசியிருக்கணும்ல. இல்ல அந்த அமைச்சர்கிட்ட போய் நேரடியாக அவங்க அமைச்சர் ஆபீஸ்ல உட்காந்து பேச வேண்டியதானே. பேசி இது எங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கே நாங்கள் கோடிட்டு காட்டியிருக்கோம், எங்களுக்கு முடியாது, எங்களுக்கு பணத்தை கொடுங்க, ரிலீஸ் பண்ணுங்க, ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்கன்னு கேட்க வேண்டியதானே. ஏன் கேட்கல? எங்க அங்கே உறவா இருக்கீங்க, இங்கே பகையா இங்க கலெக்டரேட்டுக்கு முன்னால ஆர்ப்பாட்டம் பண்ணி கலெக்டர் என்ன செய்ய போறாரு? இந்த ஆர்ப்பாட்டம் எங்கே பண்ணணும்? பாராளுமன்றத்தில் பண்ணணும். கலெக்டரேட்டுக்கு முன்னால பண்ணி என்ன செய்ய? இந்த ஆர்ப்பாட்டம் எங்கே பண்ணணும்? மோடி அவர்கள் வந்தா கருப்பு கொடி காட்டணும், காட்டணுமா இல்லையா?
ஓகே, இந்த விவகாரத்துல மத்திய அரசை எதிர்த்து இங்க அதிமுகவும் இங்க தமிழக மாணவர்களினுடைய நலன் சார்ந்து ஒரு போராட்டம்னு ஒண்ணு முன்னெடுக்கலாமே.
ஏங்க இன்னைக்கு கூட அந்த போராட்டம் பண்ணியிருக்காங்க, அதுல இதை சொல்றாங்க இருமொழி கொள்கைங்கிறாங்க. அதே மாதிரி
இல்ல இங்க இன்னைக்கு பண்ற புரோட்டஸ்ட் போராட்டங்கிறது வந்து இங்க மாநில அரசுக்கு எதிரானது.
ஆ அது ரைட்டு. இப்போ நான் உங்களை கேட்குறேன், இன்னைக்கு ஆட்சியில் இருக்கவங்க பண்ணா சரியா இருக்குமா, எதிர்கட்சியா இருக்கவங்க பண்ணா சரியா இருக்குமா?
இல்ல நான் மாணவர் நலனை முன் வச்சு கேட்கிறேன்.
அதான் மாணவர் நலனை முன் வச்சு, ஆமா ஆமா மாணவர் நலனை முன் வச்சு நாங்க சொல்றோம் இருமொழி கொள்கை.
அதிமுக நீ போராடலாமே,
நாங்க இருக்க வரைக்கும் அது சரியா, அதிமுக இருக்க வரைக்கும் சரியா நடந்தது. இப்ப நீங்க திமுக வந்து அந்த நாலாண்டுல தானே இந்த பிரச்சனை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல கொண்டு வரப்பட்ட சட்டங்க அது. இவ்வளவு காலம் அதை நீங்க எதுக்கல, இவ்வளவு காலம் அது கொண்டு வரப்படலைன்னு வச்சுக்கோங்க, இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரல. இப்ப இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி அமைச்சர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, மத்திய அமைச்சர் ஆமா ரொம்ப கண்டிஷனோட சொல்றாரு.
ஸ்ட்ரீட்டா சொல்றாரு.
அப்ப நீங்க எம்ஓயில சைன் பண்ணதுனால தானே அவர் கண்டிஷன் ஆகுறாரு. அப்ப நீங்க தானே அதை தீர்க்கணும். அப்ப நீங்க எதிர்கட்சி, நீங்க நாங்களா எம்ஓயில ADMK சைன் பண்ணிச்சு?
இல்ல அந்த நிதியை கேட்டு பெறுவதில் இங்க அதிமுகவும் மாணவர் நலன் அப்படின்ற புள்ளியில இருந்து அழுத்தம் அழுத்தம் கொடுக்கலாமே மத்திய அரசுக்கு.
கண்டிப்பா அதை சொல்றாங்க, கொடுக்கணும், அது அழுத்தம் கொடுக்குறாங்க, ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, அது கொடுக்க சொல்லி சொல்றாங்க, சொல்லாம இல்ல. அதிமுக வந்து ஆமா அதுதானே சொல்ல முடியும், ஆளுங்கட்சியாக இல்லை இல்ல.
அறிக்கையில மட்டுமா?
எங்கள்கிட்ட நாற்பது எம்பி இல்லை இல்ல. இப்ப நீங்க நாற்பது எம்பி எங்கள்கிட்ட இருந்தா நாற்பது எம்பியை வச்சு நாங்க பேசலாம். ஆளுங்கட்சியாக இருந்தா நாங்க பேசலாம். இப்ப ஆளுங்கட்சியாக இல்லாத
ஆளுங்கட்சியாக இருக்கும் போதே போராட்டம் பண்ணவர் தானே சார் எம்ஜிஆர். அவருடைய வழியில வந்தவங்க இங்க மாணவர் நலன்ற இடத்துல
கண்டிப்பாங்க ஆளுங்கட்சி ஏன் ஆளுங்கட்சி ஏன் போராட்டம் பண்ணலைங்கிறத நான் கேட்கிறோம். நாங்க ஆளுங்கட்சியாக இருந்தா கண்டிப்பா போராட்டம் பண்ணியிருப்போம். நாங்க ஆளுங்கட்சியாக அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தா இது வந்திருக்காதுங்க. நீங்க வந்து அதிமுக பிளேம் பண்றீங்களே தவிர யாரு ஆட்சியில இருக்காங்களோ அவங்கள பிளேம் பண்ண ரெடியா இல்ல இல்லையே.
இல்ல இல்ல நான் இது பிளேம் பண்றதுக்காகன்னு சொல்லல, பிளேம் பண்றதுக்காகன்னு இல்ல, இங்க அதிமுகவும் மாணவர் நலனுக்கு திமுகவோட தப்புன்னு வச்சுக்கோ.
அப்ப யாரு பொறுப்பாளர்? இப்ப இப்ப பணம் யாருக்கு வர? ஆமாங்க, இப்ப யார் இல்ல யார் நடத்தணும்?
திமுக தப்பு தான், திமுக தப்பு
எங்க பொறுப்பு உங்க கையில இருக்கு, எங்கள்கிட்ட கேட்பீங்களா?
சார், திமுக தப்பு சார்.
பொறுப்பு உங்க கையில இருக்கையில நீங்க எங்களை கேட்பீங்களா? ஏங்க நீங்க திறந்து விடக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு ஐயா நீங்க ஏன் போய் திறக்கலைன்னு எங்களை கேட்பீங்களா?
மத்திய அரசு கிட்ட இருந்து
சாவி உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க ஆட்சியில இருக்கீங்க, அந்த பணத்தை கேட்டு வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை. மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சு உங்களை ஆட்சியில வச்சிருக்காங்க. நாற்பது எம்பி ஜெயிச்சிட்டோன்னு மாறு தட்டுறீங்க. அப்ப நாற்பது எம்பி ஜெயிச்சவங்க ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அதை விட்டுட்டு நீங்க எதிர்த்தப்புல இருக்கவங்க நீங்க பாருங்க, நீங்க செய்யுங்க.
இல்ல இதுதான் இதைத்தான் எப்படி சொல்றாங்கன்னா, பாஜகவை எதிர் எதிர்ப்பதற்கு முழு மூச்சாக எதிர்ப்பதற்கு அதிமுக பயப்படுகிறதா?
இல்ல நாங்க ஒன்றும் பயப்படல, நீங்க தான் பயப்படுறீங்க, நீங்க தான் கேட்காம இருக்கீங்க.
அப்புறம் போராட்டத்துக்கு போலாமே, போராட்டம் பண்ணலாமே சார்.
இல்ல திமுக தான் ஏங்க, திமுக தாங்க அதை கேட்கணும், திமுக தான் செய்யணும். அதிமுக குரல் கொடுக்கும், எதிர்கட்சி குரல் கொடுத்துட்டு இருக்கோம், வரணுங்கிறத குரல் கொடுக்குறோம், செய்யணும் கொடுக்கணும், ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குரல் கொடுக்குறாங்க, அறிக்கை விடுறாங்க, பேசுறாங்க, அதெல்லாம் செய்யறாங்க.
ம்
அதெல்லாம் வந்து அதிமுக என்னென்ன செய்யணுமோ மக்கள் நலன் கருதி எதை எதை செய்யணுமோ அதை செய்யறாங்க. திமுக ஆட்சியில இருக்கு, பலமாக இருக்கு, நாற்பது எம்பியை வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க தான் அதை செயல்பாடணும், நீங்க தான் எம்ஓயில சைன் பண்ணிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குங்கிறதான் எங்க கருத்து.
ஸோ கண்டிப்பாக சார், பல்வேறு இந்த விவகாரங்களில் உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு மிகவும் நன்றி.